ஓம் ஆதியே போற்றிவோம். ஓம் ஆனாதியே போற்றிவோம். ஓம் இச்சையே போற்றிவோம். ஓம் கிரியே போற்றிவோம். ஓம் இறையே போற்றிவோம். ஓம் ஆறுமுகத்தாரே போற்றிவோம். ஓம் இறைவனே போற்றிவோம். ஓம் இலையே போற்றிவோம். ஓம் ஈசா போற்றிவோம். ஓம் நேசா போற்றிவோம். ஓம் உத்தமா போற்றிவோம். ஓம் உயிரே போற்றிவோம். ஓம் உணர்வே போற்றிவோம். ஓம் உணவே போற்றிவோம். ஓம் உபயா உபயபாலா போற்றிவோம். ஓம் எழிலே போற்றிவோம். ஓம் ஏகுண போற்றிவோம். ஓம் ஏகா போற்றிவோம். ஓம் ஆகே போற்றிவோம். ஓம் ஒளியே போற்றிவோம். ஓம் சுடரொளியே போற்றிவோம். ஓம் கந்தா போற்றிவோம். ஓம் கடம்பா போற்றிவோம். ஓம் கருண முகத்தியே போற்றிவோம். ஓம் காவலா போற்றிவோம். ஓம் கருணை முகத்தே போற்றிவோம். ஓம் கார்த்திகேயனே போற்றிவோம். ஓம் குகனே போற்றிவோம். ஓம் குமரா போற்றிவோம். ஓம் குமரா போற்றிவோம். ஓம் குரு குதேதா போற்றிவோம். ஓம் சரவணா போற்றிவோம். ஓம் சண்முகா போற்றிவோம். ஓம் சர்வலோகா போற்றிவோம். ஓம் சத்யசீலா போற்றிவோம். ஓம் சின்னே போற்றிவோம். ஓம் சிவகுமாரா போற்றிவோம். ஓம் சிவக்கொழுந்தே போற்றிவோம். ஓம் சித்தி போற்றிவோம்.
ஓம் போற்றிவோம். ஓம் தலைவா போற்றிவோம். ஓம் த தனிக்க முருகா போற்றிவோம். ஓம் சூரே போற்றிவோம். ஓம் வீரா போற்றிவோம். ஓம் சுப்பிரமணியா போற்றிவோம். ஓம் செந்தில் செந்தில் தமிழ்வா போற்றிவோம். ஓம் செங்காரவேலா போற்றிவோம். ஓம் சேவா போற்றிவோம். ஓம் ஞான பண்டிதா போற்றிவோம். ஓம் நுரையே போற்றிவோம். ஓம் நடுவே போற்றிவோம். ஓம் நல்லேலே போற்றிவோம். ஓம் நாதா போற்றிவோம். ஓம் போதா போற்றிவோம். ஓம் நாவே போற்றிவோம். ஓம் பாவா போற்றுவோம். ஓம் சித்தியா போற்றிவோம். ஓம் நித்தியா போற்றிவோம். ஓம் நிவலா போற்றிவோம். ஓம் பொன்னே போற்றிவோம். ஓம் பொருளே போற்றிவோம். ஓம் புலவா போற்றிவோம். ஓம் பூரணா போற்றிவோம். ஓம் மன்னா போற்றிவோம். ஓம் மயிலே போற்றிவோம். ஓம் மறைவா போற்றிவோம். ஓம் மணக்கோவலா போற்றிவோம். ஓம் மாசிலா போற்றிவோம். ஓம் மயில் முருகா போற்றிவோம். ஓம் ஆழ்வாள் முருகா போற்றிவோம். ஓம் முருகா போற்றிவோம். ஓம் முதல்வா போற்றிவோம். ஓம் முத்தைய போற்றிவோம். ஓம் முரு முருகா போற்றிவோம். ஓம் வாரதா போற்றிவோம். ஓம் விரதா போற்றிவோம். ஓம் விவேகா போற்றிவோம். ஓம் வித்தகா போற்றிவோம். ஓம் விசாகா போற்றிவோம். ஓம் விதியே போற்றிவோம். ஓம் கதியே போற்றிவோம். ஓம் வினேன் தொலையே விமலா போற்றிவோம். ஓம் குருஜர் மன்னா மங்களா போற்றி போற்றிவோம். ஓம் ஆண்டேன் நின்றாய் போற்றிவோம். ஓம் ஆய்வினை கொடியே போற்றிவோம். ஓம் ஏங்கார பெருமாளே பெருமான் போற்றிவோம். ஓம் எம்பிரான் குருவே போற்றிவோம். ஓம் வள்ளி மணாளா போற்றிவோம். ஓம் தனசேகரா போற்றிவோம். ஓம் மல் சோழ செல்வனே போற்றுவோம். ஓம் ஓங் ஒழுக்கம் அருள்வாய் போற்றுவோம். ஓம் உடல் நலம் தருவாய் போற்றுவோம். ஓம் செருகினை அறிவாய் போற்றுவோம். ஓம் சின் சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றுவோம். ஓம் அவவினை போ அழிப்பாய் போற்றுவோம். ஓம் அறம் பொருளே தருவாய் போற்றுவோம். ஓம் அனைத்தும் நீயே போற்றுவோம். ஓம் அருள்வாய் வள்ளியே போற்றுவோம். ஓம் மணாளா போற்றுவோம். ஓம் தேவசேனா சண்முக போற்றிவோ போற்றியே. ஓம் அருள் வாய் வள்ளி தேவசேனா மணவாள சண்முகா போற்றி போற்றியே. முருகனே போற்றிவோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நூற்றி எட்டு சரணம் போற்றி படிப்போம். போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அருவே போற்றி, ஓம் உருவே போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் ஆதிகா போற்றி, ஓம் ஆறுபடையோய் போற்றி, ஓம் ஆறு முகத்தாரேசே போற்றி, ஓம் ஆதி போற்றி, ஓம் அனாதி போற்றி, ஓம் இச்சை போற்றி, ஓம் கீரியை போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இளவாயோ இளவாயோய் போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் நேசா போ ஓம் அநேகா போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் சூட ஒளியே போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கமலா போற்றி, ஓம் கார்த்திகேய ஓம் குகனே போற்றி, ஓம் குமாரா போற்றி, ஓம் குறைவா போற்றி, ஓம் குன்றத்தூர் நின்றாய் போற்றி, ஓம் சரவணா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் சர்வலோகா போற்றி, ஓம் சத்யசீலா போற்றி, ஓம் சீடனே போற்றி, ஓம் சிவகுமாரா போற்றி, ஓம் சிவக்கொழுந்தே போற்றி, ஓம் சித்தி போற்றி, ஓம் முத்தி போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் போற்றி, ஓம் வீரா போற்றி, ஓம் சுப்பிரமணியா போற்றி, ஓம் செந்தமிழா போற்றி, ஓம் செங்கல்வராயா போற்றி, ஓம் சேவலா போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி, ஓம் ஞானப்படிந்தா போற்றி, ஓம் தூயோய் போற்றி, ஓம் துறையே போற்றி போற்றி, ஓம் போதா போற்றி, ஓம் நவலா போற்றி, ஓம் பவலா போற்றி, ஓம் நித்யா போ ஓம் பொருளே போற்றி, ஓம் புலவா போற்றி, ஓம் பூரணா போற்றி, ஓம் அண்ணா போற்றி, ஓம் மயிலோய் போற்றி, ஓம் அறையே போற்றி, ஓம் மணக்கோலா போற்றி, ஓம் மாசிலாய் போற்றி, ஓம் மால் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முதல்வா போற்றி, ஓம் முதல்வையா போற்றி, ஓம் மூவாருக்கும் மேலோய் போற்றி, ஓம் வரதா போற்றி, ஓம் வீரதா போற்றி. ஓம் விவேகா போற்றி. ஓம் வித்தகா போற்றி. ஓம் விசாகா போற்றி. ஓம் விதியே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் விண்ணோர் தொழும் விமலா போற்றி. ஓம் குந்த சமலாம் போற்றி. ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி. ஓம் சூர சாமாய்த்தோனோய் போற்றி. ஓம் செந்தில் செல்வனே போற்றி. ஓம் ஆண்டியாய் நின்றவனே போற்றி. ஓம் ஆவினான் கொடியோய் போற்றி. ஓம் ஏரகா பெருமான் போற்றி. ஓம் எம்பிரான் குருவே போற்றி. ஓம் வள்ளி மணலா போற்றி. ஓம் வளர்தனி கேசா போற்றி. ஓம் சேலை செல்வா போற்றி. ஓம் சுமலமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் ஒழுக்கம் தருவாய் போற்றி. ஓம் உடல் நலம் தருவாய் போற்றி. ஓம் உடல் நலம் தருவாய் போற்றி. ஓம் சிறுகிரி தருப்பாய் சண்முகா போற்றி போற்றி.